வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bharat Petroleum Corporation. 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 412ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 352ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பெக் டிடிஎம் ஃப்ராக்ஷனில் இருக்கு, 0.1 இருக்கு. அதே மாதிரி பெக்கி ரேங்கிங் 0.1 இருக்கு. ஸோ இப்போ இது வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதுக்கான ஒரு இண்டிகேட்டர் தான். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 0.2 மைனஸில் இருக்குது. ரிலேட்டிவ் ரிட்டர்ன் NIFTY யோட அவன் 19.2 பாசிட்டிவாக கொடுத்துருக்கிறான். பீட்டா ஸ்கோர் 1ங்கிறதுனால ஆவரேஜ் நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பார்ப்போம் எப்படி ரிசல்ட் பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் 2027ல் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 2025-26 கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ட்ராப் ஆகுது. தென் சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து 26லேருந்து 27, 2026லேருந்து 27 போகும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 5% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆமாம், 5% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது இது வந்து 72% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து 2025ல என்ன பிஹேவ் பண்ணியிருக்கிறோம், ஹைலோ பிஹேவியர் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். 25க்கு வந்து டிசம்பர் மாதம் ஹை செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க 386ங்கிற லெவலில். அதே மாதிரி மார்ச் மாதம் லோ செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க 234ங்கிற லெவலில். ஸோ டிசம்பர் மாதம் 2025ல 386, மார்ச் மாதம் 234 2025ல லோவாக செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சரி, இப்போ நமக்கு வந்து 2026ல் என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 359. இப்போ அதை கீழே உடச்சி கீழே பண்ணிட்டு இருந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். பட் இதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்டு மாதிரி தெரியல, அங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். சப்போஸ் இது ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்டுக்கு லீடு எடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஃபர்ஸ்ட் S1 333. இந்த கேப் வந்து பார்த்தோம்னா பிரேக் பாயிண்ட்டுக்கும் S1க்குமான கேப் வந்து கொஞ்சம் நார்மல் கொஞ்சம் நேரோவாக தான் இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ இப்போ இந்த சமயத்தில் வந்து இவன் S1 வந்து உடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படலாம். சப்போஸ் அவன் S1 கீழே S1 333 கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க வந்து நெக்ஸ்ட் பாசிபிலிட்டி இங்கே நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து கால்குலேஷனில் கிடைக்கக்கூடியது S2 207, S3 181ன்னு கிடைக்குது. சப்போஸ் இவன் வந்து இந்த இடத்துல இருந்து பிரேக் பாயிண்ட்டை உடைச்சு ஒரு ஸ்ட்ராங் அப் ட்ரெண்ட், பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 359, அதை மேலே உடைச்சு ஒரு strong up side movement up trend கொடுக்குறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது R1 437லேருந்து 485, R2 501லேருந்து 511. R1 R2ஓட டிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா, கேப் பார்த்தோம்னா நேரோவாக இருக்குது. அதனால R2வை உடைப்பானாங்கிறது நமக்கு சந்தேகம் தான். அப்படியே R2வை உடைச்சா R3 589லேருந்து 637ங்கிற லெவலுக்கு கிடைக்குது. ஸோ பிரேக் பாயிண்ட் 359, கரெக்டிவ் ட்ரெண்ட் வந்ததுன்னா சப்போர்ட் 333, S2 207, S3 181. Upside movement கொடுத்தான்னா R1 437லேருந்து 485, R2 501லேருந்து 511, R3 589லேருந்து 637. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்க.